என்னண்ணா போக்குள்ள நல்லா போனீங்க, வரக்குள்ள சட்டை கிழிஞ்சு தலை காஞ்சி வந்துருக்கீங்க. எங்க போயிட்டு வரீங்க?
வேற எங்க, அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு வர்றாரு.
யோ, அனாவசியம் பேசாதயா. அப்ப என் பொண்டாட்டி தான் என்ன இப்படி ஆக்கிட்டான்னு நினைக்கிறியா? ஆ? என் பொண்டாட்டி எப்படி என்ன தாங்கு தாங்குன்னு தாங்கி வச்சிருக்கா தெரியுமா?
அதான் பார்த்தாலே தெரியுதா, எல்லாம் தாங்கு தாங்கு தாங்கி வாங்கு வாங்கு வாங்கி சும்மா சும்மா குத்துற மாதிரி தானே இருக்கு.
யோ
உட்காரு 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 உட்காரு. அண்ணா ஒரு டீயை போடுங்கண்ணா. ஏண்ணா என்னதான் ஆச்சு?
இதுவாடா தம்பி, என் பொண்டாட்டிகிட்ட காப்பி போட்டு கேட்டேன். அவ என்னன்னா என்கிட்ட நூறுரூவா காசை கொடுத்தா. ஏன்னா நானும் சரி காசை வாங்கிட்டு அப்படியே நடந்து போனேன். பக்கத்துல கொஞ்சம் தூரம் போனோன்னு ஒரு கல்லு கடை இருந்ததுடா தம்பி. அங்கே இறங்கி என்ன ஒரு இரநூறு எம் கொஞ்சோன்னு கொஞ்சோன்னு ஏற்றிக்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போயிட்டேன் பாரு. பயப்புள்ள பார்த்தா கொஞ்சோன்னு நம்ம மேலே சூடாயிட்டான்.
பார்த்தா லேசா சூடான மாதிரி தெரியலையே, கொதிச்சு கொப்பாச்ச மாதிரில இருக்கு.
கொப்பளிப்பா கொப்பளிப்பாயா, நானும் வீரன்தான். அவ கொ- அவ கொப்பளிச்சா நான் கொந்தளிச்சிருவேன். அக்கறியா?
ஏ உன் பொண்டாட்டி வருதியா?
ஐயோ எங்க விட்டு.
பாரு எப்படி கொப்பளிக்குதுன்னு.
ஏன்னா நீங்க ஒழுங்கா டீயை குடிக்க மாட்டீங்க,
ஏ நீ ஏன்டா டீ கீழே ஊத்துற டீயை போய் குடிக்க போற?
தப்பா எடுக்க வைக்க போறேன்.
அப்ப இந்த கப்பையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோ. எப்பா என்ன ஆள விடுங்கடா.
ஏன் நீங்க?
I don't wanna slow down. I just wanna speed, speed it up. Speed it up. I don't wanna stop.